Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாஷிங் மிஷின் டிப்ஸு. வாஷிங் மிஷினை வந்து நம்ம எப்போவுமே தொடச்சி வச்சிட்டோம்னா, லைட்டாக ஈர துணியை போட்டு தொடச்சிட்டோம்னா எப்போவுமே நல்லா புதுசாக இருக்கும், அழுக்கு படியாது. அதே மாதிரி நம்ம கரைப்பட்ட துணிகளை உள்ளே போ கரை எடுக்கணும்னா என்ன செய்யணும்னா, எலுமிச்சம்பழ சாறையும் ஊற்றி லிக்விடையும் ஊற்றி நம்ம உள்ளே போட்டோம்னா கரைகளை எடுத்துரும் சுத்தமாக ஓரளவுக்கு. துணிகளும் கொஞ்சம் துணிகள் ஃப்ரெஷ்ஷாகிரும். அதே மாதிரி அதில் உள்ள ட்ரம்மை வந்து அந்த வாடை போடுறதுக்கு வினிகர் இருக்குல்ல, அதை ரெண்டு சொட்டு ஊற்றி நல்லா நம்ம தண்ணியும் திறந்து விட்டு நல்லா வாஷிங் மிஷினை ஓட விட்டோம்னா, கொஞ்சம் நேரம் ஓட விட்டோம்னா அதில் உள்ள கரைகள் எல்லாமே அழுக்குகள்லாம் போய் சுத்தமாயிரும், வாடையும் இருக்காது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜை வந்து நம்ம எப்போவும் தொடச்சி வச்சுக்கணும் நல்லா. அதாவது இதில் தேங்காயை வந்து சேவ் பண்ணும்போது ஒரு கவரில் கட்டி வச்சிடணும். வச்சிட்டோம்னா அந்த பூக்களோட வாசனை எதுவும் இருந்துச்சுன்னா அதில் போகாமல் இருக்கும், அடுத்த இதில் பரவாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம வெண்டைக்காய் அதெல்லாம் நம்ம சேவ் பண்ணும்போது அந்த வெண்டைக்காயோட மேலே உள்ள பகுதியும் கீழே உள்ள பகுதியும் வெட்டி வச்சிட்டோம்னா, வெட்டி கவரில் சுற்றி வச்சிடணும். சுற்றி வச்சிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக ஆயிரும், அழுகாமல் இருக்கும், சீக்கிரம் முத்தி போகாமல் அழுகாமல் இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகாயும் நம்ம கவரில் கட்டி வைக்கும்போது காம்பை எடுத்துகிட்டு வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும், பழுத்து போகாமல் அழுகாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம பருப்புகளை வந்து சேவ் பண்ணுவதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த பருப்புகளை வந்து வெறும் சட்டியில் வாணலியில் வெறும் வாணலியில் போட்டு எண்ணெய் விடக்கூடாது. வெறும் வாணலியில் போட்டு நம்ம வறுத்து எடுத்து ஆற வச்சு டப்பாவில் வச்சிட்டோம்னா வண்டு வராது, சீக்கிரம் கெட்டு போகாது. ஆற வச்சு டப்பாவில் அடைச்சி நம்ம வச்சுக்கணும். அது மாதிரி தோசைக்கல் பழகுறதுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்து அதில் தேய்ச்சி தோசைக்கல்லில் தேய்ச்சி நாலு நாளைக்கு தேய்க்கணும். தேய்ச்சி எடுத்தோம்னா அந்த தோசைக்கல் வந்து பழகிரும் சீக்கிரமாக. அந்த தோசை வந்து கிண்டி கிண்டி போகாது, நல்லா ஓரளவுக்கு நல்லா ஷேப்பாக வரும். அதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வேறு என்னெல்லாம் சேவ் பண்ணலாம், நெய் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரி பாலை ஆடையை எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃப்ரீசரில் வச்சு சேர்த்து வச்சு வெண்ணெய் மாதிரி உருக்கி வெண்ணெயை மாதிரி உருக்கி எடுத்து நெய் வந்து நம்ம நெய்யாக யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலையே எடுத்து நெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை, ஆனால் அப்படியும் யூஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.